Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது காவேரி வந்துட்டு, ஆமாம் நான் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், அதனால தான் விஜய் விட்டு விலக முடியாத நான் தவிக்கிறேன் அப்படின்னு காவேரி வந்துட்டு சொல்லவும் இங்கே சாரதாவுக்கும் பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. குமரனுக்கும் கங்காவுக்கும் கூட பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்னடி சொல்கிற நீ, அப்போ எதுக்கு இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்க, ஏன் கிளம்பி போக வேண்டியது தானே? உன் வயிற்றுல அவனுடைய புள்ளைய சுமந்துக்கிட்டு இங்கேயும் இருந்துக்கிட்டு அங்கேயும் போக முடியாமல் டிவோர்ஸும் கொடுக்க முடியாத இதுக்கு தான் தவிச்சுக்கிட்டு இருக்கியா? இங்கே பாரு, எங்கேயாச்சும் போய் தொலைய வேண்டியது தானே, ஏன் இப்படி என் உயிரை வாங்கிட்டு இருக்க? அவங்க எப்படியெல்லாம் நாக்க பிடுங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அப்போது அவங்க கேட்டதெல்லாம் உண்மையான ஆயிடுச்சுல, நீ இப்போ பண்ணிட்டு வந்திருக்கிற காரியம் அப்படின்னு இங்கே சாரதா வந்து கேட்கவும் காவேரியுமே இருந்துக்கிட்டு, மா அவங்க சொல்கிற மாதிரிலாம் இதுக்கு ஒன்றும் அர்த்தம் கிடையாது, நானும் விஜயும் சேர்ந்து வாழ்ந்தோம், ஆனால் அதுக்காக அவங்க சொல்கிற மாதிரி ஆகாது, நான் பணத்துக்காக விஜய் கூட பழகலை, அவருடைய மனசை பார்த்து தான் பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அப்படியெல்லாம் ஒன்றா இருந்தவன் இப்போ ஏன்டி உன்னை தேடி வரமான்றான், உனக்கு டிவோர்ஸ் கொடுக்க அந்த பையன் ரெடியாக இருக்கான்ல அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருமா, நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக இதுக்கு விஜய் ஒத்துருக்கவே மாட்டாரு, விஜய்க்கு தெரியாம தான் இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து கேட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே, அப்போ நீ ஃபோன் பண்ணா ஏன்டி அந்த பையன் எடுக்க மாட்டேன்றான் அப்படின்னு சொல்லிட்டு, அதாம்மா இப்போ ஃபோன் பண்ணாருல்ல, நீ தான் எடுக்க விடாத பண்ணிட்டல அப்படின்னு சொல்லிட்டு, ஓ அப்படியா, இப்பவே ஃபோன் போட்டு சரி வர சொல்லு, நான் ரெண்டுல ஒன்று பாத்துக்கிறேன், அந்த பையனை இப்பவே வர சொல்லு, அவங்க தாத்தா பாட்டியே வர சொல்லு, நம்ம எல்லாத்தையும் பேசி இப்பவே முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லவும், அம்மா அது எப்படிம்மா எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்ல முடியும், இன்னும் விஜய்க்கு மட்டும்தான் இந்த விஷயம் தெரியும், அவங்க வீட்டில் யாருக்குமே தெரியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க தெரியாததுனால இப்படி தானெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சா இப்படி பண்ண மாட்டாங்கல்ல, நீ முதல்ல ஃபோன் பண்ணி அவங்க எல்லாம் வர சொல்லு அப்படின்னு இங்கே காவேரி கிட்ட சொல்லுவோம். காவேரியா இல்லைம்மா என்னால் அது முடியாது, விஜயே எப்போ நேரம் வருதோ அதை அவர் வீட்டில் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அது வரைக்கும் நீ இந்த வீட்டில் இருக்காத, விஜய் வந்து உன்னை கூட்டிட்டு போற வரைக்கும் நீ இந்த வீட்டில் இருக்கவே இருக்காத, முதல்ல கிளம்பி எங்கேயாச்சும் போயிடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா வந்து கோவப்பட்டு போயிட்டு அவங்க பாட்டுக்கு மூலையில உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் இங்கே கங்காவும் குமரனுமே இருந்துட்டு காவேரிக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அம்மா அப்படி தான் பேசுவாங்க, விடு காவேரி, ஆனால் நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த என்கிட்ட கூட மறைச்சிட்டல அப்படின்னு இங்கே கங்கா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லைக்கா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா ஏம்மா இப்போ நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு, இப்போ என்னம்மா பண்ண முடியும், அதுக்காக இப்போ காவேரி விஜய் கிட்ட இருந்து பிரிக்க முடியுமா அப்படின்னு. அப்போ அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க பேசுகிற விஷயத்தெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு அமைதியாக நிற்கணுமா, என்ன என்ன கேட்கக்கூடாதோ அத்தனை வார்த்தைகளையும் அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அப்படி இருக்கும்போது நம்ம எப்படிடி அமைதியாக இருக்க முடியுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா ஒரு பக்கம் கங்கா கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கோங்க. கங்காவுமே இருந்துக்கிட்டு இதுக்கு மேலே எதுவுமே பண்ண முடியாதுமா, காவேரியை விஜய் கூட சேர்த்து வைக்கிறதா ஒரே முடிவு அப்படின்னு கங்கா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவ கிளம்பி எங்கேயாச்சும் போகட்டும், போய் அந்த தம்பி அந்த பையன் கூட நிம்மதியாக வாழட்டும், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, கிளம்பி முதல்ல இவளை இங்கேருந்து போக சொல்லு அப்படின்னு இங்கே வந்துட்டு சாரதா வந்து சொல்லவும் கங்கா இருந்துக்கிட்டு, அது எப்படிம்மா போவா, விஜய் தான் இப்போ ஊர்லேயே இல்லையாமே, எங்கேயோ போயிட்டு இருக்காருமே, விஜயும் இப்போ காவேரி மேலே கோவத்தில் இருக்கா, நம்ம தானம்மா பேசி புரிய வச்சு ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும், இப்போ எங்கேயாச்சும் போனால் இவ எப்படிம்மா எங்கம்மா போவா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருடியா அதெல்லாம் எனக்கு தெரியாது, இவ எங்கேயாச்சும் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா வந்து துரத்தி விட்டுடுறாங்க காவேரியை. காவேரியுமே என் பக்கத்தில் இருக்கிற நியாயத்தை யாருமே புரிஞ்சுக்காம என் விஷயம் தெரிஞ்ச உடனே இவ்வளோ கோவப்பட்டு என் மேலே அக்கறை கொஞ்சம் கூட இல்லாமல் இவ்வளோ கோவமாக பேசுகிறாங்களே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு காவேரியுமே ரொம்ப வருத்தத்தோட வெளியே போகிறாங்க. இங்கே கங்காவும் குமரனும் தடுத்து பார்க்குறாங்க. இங்கே சாரதா பயங்கர கோவப்படுறாங்க. அவளை யாராச்சும் தடுத்தீங்க அப்படின்னா அப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாட்டியுமே இந்த விஷயத்த கேள்விப்பட்டுட்டு நான் தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன்ல, இவ வயிறு அப்பப்போ பெருசாகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் தான் யாருமே என் பேச்சு கேட்கவே இல்லை, அப்போவே சந்தேகப்பட்டிருந்தா இந்த அளவுக்கு வந்து நின்றுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா அத்தை, நீங்கள் சொன்னப்போ கூட இந்த விஷயத்தை பற்றி நான் யோசிச்சு பார்க்கல, நினச்சி பார்க்கல, ஆனால் இப்போ எல்லாம் உண்மை புரியுது அப்படின்னு இங்கே சாரதா ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ காவேரி அழுதுகிட்டே அமைதியாக போகிறாங்க. மாமா என்னால் உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது, நீங்கள் அக்கா கூட இருங்க, அக்காவை பார்த்துக்கோங்க, அக்கா நீங்கள் மாமாவை பார்த்துக்கோங்க, என்னால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது, நான் எங்கேயாச்சும் போயிடுறேன் அப்படின்னு காவேரி ஒரு பக்கம் அழுதுகிட்டே போயிட்டுருக்காங்க. பசுபதியும் நான் பண்ண தொந்தரவுனால தானே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், நான் போயிட்டேன் அப்படின்னா பசுபதி உங்களையும் தொந்தரவு பண்ண மாட்டான் அப்படின்னு காவேரி ஒரு பக்கம் சொல்லிட்டு போக, அது என்னதான் சாரதா கோவப்பட்டு அப்படியெல்லாம் பேசினாலும் இங்கே காவேரிக்கு இந்த மாதிரி ஒன்று ஆயிடுச்சு, இவ வெளியில போறா அப்படின்னு உடனே சாரதாவுக்கு மனசே தாங்காம உக்காந்து ஓன்னு அழுகுறாங்க சாரதா வந்துட்டு. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு பக்கம் அங்கே நிவின் வீட்டுக்கு போன உடனே இங்கே யமுனா இருந்துக்கிட்டு கோவப்பட்டு பிரச்சனை பண்ணி சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. வழக்கம் போல் அவளுக்கு ஒரு பிரச்சனைன்னு உடனே அவளுக்காக நீ பஞ்சாயத்து கேட்க போயிட்டியா, பொண்டாட்டி இங்கே நான் ஒருத்தி இருக்கன்றதையே விட்டுட்டு என்னை கண்டுக்காம நீ அவளுக்காக போறியா, ஏன் இப்போ என்ன அவளுக்கு, அவள் போய் வாழ்ந்தா என்ன வாழலைன்னா அத்தனை பேரும் சொல்லுது நீ போய் அவ கூட வாழ, இல்லைன்னா டிவோர்ஸ் கொடுத்துருன்னு. அவ தான் கேட்காம இருக்கான்னா நீ போயிட்டு அங்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க என்ன, நீ தான் டிவோர்ஸ் கொடுக்க வேணாம் விஜய்க்கு, அப்போதான் வந்துட்டு நம்ம ரெண்டு பேரும் பேசி பழக வசதியாக இருக்கும் அப்படின்னெல்லாம் வந்துட்டு இங்கே வந்துட்டு யமுனா வந்து நிவினை பார்த்து கேட்கவும் நிவினுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. என்னடி உன் இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்க, நீ என்னதான் நினச்சிட்டு இருக்க உன் மனசுல அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத, அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் அப்படின்னு நிவின் சொல்லவும், இது என்ன நான் இப்போ சொன்னதில் என்ன தப்பு, நான் கரெக்டாக தானே கேட்டேன், அப்போதான் உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வசதியாக இருக்குன்னு சொல்லிட்டு நீ வந்துட்டு காவேரி கிட்ட இப்படியெல்லாம் சொல்லி வச்சிருக்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்துட்டு கேட்கவும் நிவினுக்கு இன்னும் தான் கோவம் வந்துடுது. இதே கோவத்தோட ரூமுக்கு போய் கதவை சாத்திக்கிறாரு. கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாம போய் கதவை சாத்திக்கிட்டியா, இங்கே பாரு நிவின் கதவை தர, இன்னைக்கு ரெண்டுல ஒன்று எனக்கு தெரியணும், இல்லைன்னா நான் வீட்டில் போய் நேராக என் வீட்டில் விஷயத்த சொல்லிடுவேன், இருக்கிற பிரச்சனையில இது அப்புறம் பெருசாக வெடிக்கும் அப்படின்னு. போடி போ, முடிஞ்சா போய் சொல்லிக்கோ போ அப்படின்னு நிவின் போகிற பக்கம் சொல்லிட்டு கதவை டபான்னு சாத்திடுறாங்க.
இப்போது நிவின் உள்ளே போயிட்டு பயங்கர கோவப்பட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. காவேரிக்கு இப்படி எல்லா பக்கமும் நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருந்தா காவேரி என்ன பண்ணுவா, இல்லை இந்த விஷயத்தை அப்படியே விடக்கூடாது, உடனே விஜய்க்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லணும் அப்படின்னு நிவின் வந்து விஜய்க்கு ஃபோன் பண்ணுறாரு.
ஸோ கரெக்டாக அப்போ தான் விஜயுமே வந்துட்டு நிவினுக்கு கால் பண்ணலாம். எதுக்கு இவ ஃபோன் பண்ணா, இப்போ நம்ம ஃபோன் பண்ணால் ரிங் ஆச்சு எடுக்காமல் இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கிறா, என்ன நினச்சிட்டு இருக்கா இவன் மனசில் அப்படின்னு, எதுக்காக ஃபோன் பண்ணியிருப்பா அப்படின்னு, இங்கே என்ன நடக்குது அப்படின்னு நிவின் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு விஜய் வந்து ஃபோன் பண்ணுறாரு. ஸோ விஜய் ஃபோன் பண்ண உடனே நிவின் அட்டன் பண்ணி, ஸோ அவரே ஃபோன் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, நானே இப்போ உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன், நீங்களே பண்ணிட்டீங்க. ஆமாம் விஜய், நீங்கள் எதுக்காக அவசரப்பட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் முடிவெடுத்தீங்க? நான் எப்படியாச்சும் பொறுமையாக பேசி ரெண்டு குடும்பத்துக்கும் சமாதானப்படுத்தி உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கலான்னு தானே எல்லாரும் போராடிக்கிட்டு இருக்கோம். நடுவில் இந்த பசுபதினால தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு. ஆனால் நீங்களும் காவேரியை புரிஞ்சுக்காம இப்படி அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் வந்து கேட்கவும், வேற என்ன பண்ணுறது நிவின், நானுமே எவ்வளோ நாள் பொறுமையாக இருக்கிறது, காவேரி கிட்டேயே நானும் எத்தனையோ முறை எத்தனையோ விதத்தில் கெஞ்சி பார்த்துட்டேன், ஆனால் அவள் அதுக்கெல்லாம் சரிப்பட்டே வரமாட்டேன்றா. பேசாம வா, நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு வலுக்கட்டாயமாக கூப்பிட்டாலும் அவள் அம்மாவை மீறி வர முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கா. வேற என்ன பண்ண முடியும் என்னால் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து விஜய் சொன்னவோம், அதுக்காக இப்படிதான் ஒரு முடிவெடுப்பீங்களா விஜய், அதுக்காக டிவோர்ஸ் வரைக்கும் போவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்லவும் இங்கே விஜய் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன நிவின் சொல்றீங்க நீங்க அப்படின்னு. ஆமா விஜய், டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே காவேரி கிட்ட உங்க பாட்டியையும் உங்க சித்தியையும் அனுப்பி விட்டுருக்கீங்க. அவங்க காவேரியோட வீட்டில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காவேரியுமே நீங்கள் இது கண்டிப்பாக நீங்கள் இதை பண்ணியிருக்க மாட்டீங்க, விஜய் இந்த அளவுக்கு முடிவு எடுத்திருக்காரா அப்படின்னா அதுக்கு நான் மட்டும்தான் காரணமாக இருக்கும், நான் தான் வந்துட்டு எல்லாமே தப்பு பண்ணேன், என்னால் தான் விஜய் வந்து டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு அப்படின்னு காவேரி ஒரு பக்கம் மன உளைச்சல் இருக்கா. அவங்க அம்மாவும் காவேரி பிடிச்சி உழுக்கு உழுக்குன்னு உழுக்குறாங்க. டிவோர்ஸ் பேப்பரில் நீ எப்படி கையெழுத்து போட்டுரு அப்படின்னு அவ எல்லா பக்கமும் தலையை அவளுடைய தலையை உருட்டுறாங்க. காவேரி மட்டும் என்ன பண்ணுவா, உங்களோட பாட்டியும் சித்தியும் இல்லாததுக்கு எதேதோ பேசிட்டு இருக்காங்க. பணத்துக்காக தான் காவேரி உங்ககிட்ட பழகுனா, அதுக்காக தானே ஒப்பந்தம் கல்யாணம் பண்ணிக்கிட்டா, இப்போ அதுக்காக
எவ்வளோ பணம் வேணாலும் தரோம், காவேரியை டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட சொல்லுங்க அப்படின்னு உங்கள் பாட்டியும் சித்தியும் ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாங்க. ஏன் விஜய் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தீங்க? ஆனால் காவேரி நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்து அனுப்புனதுக்கு அப்புறமா நான் கையெழுத்து போடுறேன், என்னால் இப்போ கையெழுத்து போட முடியாதுன்னு கரெக்டாக காவேரி வந்து சொல்லிட்டான். விஜய் இங்கே பாருங்கள், இதுக்கு மேலேயும் விஷயத்தை பெருசாக்க விடாதீங்க, தயவு செஞ்சு வந்து காவேரியை கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு இங்கே விஜய் நிவின் வந்து விஜய் கிட்ட சொல்லவும் விஜய் முதல்ல அமைதியாகவே இருக்காரு. என்ன நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் அமைதியாகவே இருக்கீங்க அப்படின்னு நிவின் கேட்கவும், நிவின் இங்கே பாருங்க, முதல்ல நீங்கள் சொன்ன விஷயத்துலேருந்து நான் இன்னும் வெளியவே வரல. நான் காவேரி டிவோர்ஸ் பண்ண ஒத்துக்கிட்டேன்னா, நான் என் பாட்டி கிட்ட டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்து வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன், நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் பாருங்கள், நான் வந்துட்டு அவகிட்ட
கையெழுத்து வாங்கிட்டு வாங்க பாட்டி டிவோர்ஸ் பேப்பர்ல அப்படின்னு நான் சொல்லவே கிடையாது அப்படின்னு இங்கே விஜய் சொல்லவும் நிவினுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன விஜய் சொல்கிறீங்க அப்படின்னு. அப்போது உங்கள் பாட்டியும் சித்தியும் டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்து கேட்டு வர்றது அப்போ உங்களுக்கு தெரியாம தானே அப்படின்னு. என்ன நிவின் சொல்கிறீங்க? அப்போ என் பாட்டியும் சித்தியும் நான் இல்லாதப்போ காவேரி கிட்ட டிவோர்ஸ் கேட்டு தொந்தரவு பண்ணுறாங்களா? நிவின், இந்த விஷயம் எனக்கு தெரியவே தெரியாது. இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா நான் இப்படி பேசியிருப்பேனா? காவேரி முதல்ல எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தா நான் அவன் மேலே இருக்கிற கோவத்தில் நான் ஃபோன் எடுக்கவே இல்லை. அவள் எதுக்காக ஃபோன் பண்ணான்னு உங்ககிட்ட தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு தான் நான் ஃபோன் பண்ணேன். ஆனால் இப்படி இந்த மாதிரி ஒரு விஷயம் அங்கே நடந்துகிட்டு இருக்கிறது எனக்கு தெரியாது நிவின். சாரி நிவின், நான் வெளியில் வந்துட்டு இருந்தேன், நான் இப்போ உடனே கிளம்பி வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் கிட்ட வந்து விஜய் சொல்கிறவோம் இப்போ விஜய் வந்துட்டு ஃபோன் கட் பண்ணிடுறாங்க. நிவின்கே இப்போதான் எல்லாமே புரியுது. அப்போ காவேரியை வந்துட்டு அவங்க சித்தியும் அந்த பாட்டியும் வந்துட்டு காவேரியை வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜய் இல்லை, அப்போ விஜய் சொல்லாத விஷயத்துக்காக இங்கே வந்துட்டு அவங்க வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விஷயத்த உடனே இப்போவே காவேரிக்கு சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. பார்த்தா ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. இப்போது இங்கே வேக வேகமாக கிளம்பி நிவின் வந்து கீழே வராங்க. கீழே வந்த உடனே ஹேமனா திரும்பவும் காற்று பூத்துன்னு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. சி, அமைதியாக போய் உட்காரு, எப்போ பார்த்தாலும் லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு, எங்க உடனே அவளை பார்க்க இப்போ கிளம்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா வந்து கேட்கவும், ஆமாம் நான் இப்போ காவேரியை பார்க்க தான் போகிறேன், என்ன போ அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து கிளம்பி காவேரி பார்க்க போகிறாங்க. ஸோ வீட்டுக்கு போன உடனே இங்கே காவேரி இல்லை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு. இங்கே நடந்த விஷயங்கள் எல்லாமே குமரன் வந்து சொல்கிறாங்க. காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சொல்கிறா, அத்தை கோவப்பட்டு அவளை வெளியில் அனுப்பிட்டாங்க அப்படின்னு உடனே இங்கே நிவின் வந்துட்டு எதுவுமே பேச நின்றுட்டுருக்காரு. இப்போ குமரன் வந்து கேட்குறாங்க, என்ன நிவின் எதுவுமே பேச மாட்டேன்ற அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைண்ணா உங்களுக்கு தான் இந்த விஷயம் இப்போ தெரியும், எனக்கு ஏற்கனவே தெரியும், அதனால தான் நான் அதிர்ச்சி ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது அப்போ தம்பி நீங்களும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டீங்களா அப்படின்னு. இல்லை அத்தா, எனக்கே கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் தெரியும், அதுவும் காவேரி மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா, அப்போ அவள் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகும்போது தான் விஷயமே எனக்கு தெரியும், அதுக்கப்புறம் தான் விஜய்க்கே வந்து விஷயம் தெரியும் அப்படின்னு இங்கே நிவின் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ காவேரி எங்கே? காவேரி கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். முதல்ல அவங்க விஜயோட பாட்டியும் சித்தியும் வந்துட்டு விஜய்க்கு தெரியாம தான் காவேரி கிட்ட டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் இங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் விஜய்க்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். அவர் தான்
போய் எப்படி காவேரி கிட்ட டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போப்பேன், என்ன நிவின் உங்களுக்கு தெரியாதா காவேரி எந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது நான் எப்படி டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போடுவேன், இந்த விஷயம் எனக்கு தெரியாது, நான் இப்போ ஊர்லேயே இல்லை, நான் ஊரில் இல்லாதப்போ என் பாட்டியும் சித்தி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி விஜய் இப்போ கோவப்பட்டு அங்கேருந்து கிளம்பி இப்போ வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே இங்கே சாரதாக்குமே அப்போ தான் வந்து எல்லாமே புரியுது. இப்போது குமரன் கங்காவுக்கு எல்லாருக்குமே இப்போ தான் புரியுது. அப்போ காவேரி எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. காவேரி வெளியில் போயிட்டா அப்படின்னு உடனே இங்கே நிவின் வந்துட்டு அவசரப்பட்டுட்டீங்களே அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காவேரியை தேடி இங்கே குமரனும் கங்காவும் அதாவது நிவினும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளம்பி போயிட்டு இருக்காங்க. காவேரி போயிட்டு ஒரு கோயிலில் உட்காந்து பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க.
இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது, விஜய் வீட்டுக்கு வந்து பாட்டிக்கிட்டே என்ன பேச போகிறாரு, காவேரியும் விஜயும் அதாவது நிவின் குமரன் இவங்க எல்லாரும் காவேரி எங்கே இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்க போகிறாங்களா, இவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒன்று சேர போகிறாங்க அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.